கோபி செழியன் கிட்ட போய் நீ திரும்பவும் நம்ம வீட்டுக்கே வந்துடுடான்னு சொன்னதை செழியன் அங்கே போய் ஜெனி கிட்ட செல்லும் பொழுது ஜெனிக்கு சரியான கோபம் வந்து இங்கே பாக்யா வீட்டுக்கு வந்து கோபியை வெளு வெளுன்னு வெளுத்து, எங்களோட வாழ்க்கையை பற்றி எங்களுக்கு முடிவெடுக்க தெரியும் மிஸ்டர் கோபி, உங்களுக்கு ஆன்ட்டி இங்கே வீட்டுக்குள்ளே இடம் கொடுத்துருக்கிறதே பெருசு, அதை தக்க வச்சுக்கணும்னா வாயை மூடிட்டு பேசாமல் இருங்க, இல்லைன்னா அதுக்கப்புறம் மரியாதை கெட்டுடும் அப்படின்னு சொல்லி காரி துப்பி திட்டிட்டு வெளியில போனால் நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். baakiyalakshmi அங்கே ரெஸ்டாரண்ட்ல செழியன் தன்னோட அப்பா கோபி கூட பேசி முடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு போறாரு. அங்கே வீட்டுக்கு போய் ஜெனி கிட்ட அங்கே அப்பா சொன்னதை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஜெனி, இன்னைக்கு நான் டேடியை பார்த்தேன். அவர் நாம் எல்லாருமே இல்லாமல் நம்ம வீட்டில் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்காங்க. பாட்டி, அதுக்கப்புறம் அம்மா எல்லாருமே ரொம்பவுமே வருத்தமாக தான் இருக்காங்க. வீடே ஒரு சந்தோஷமாக இல்லைங்கிற மாதிரி புலம்பி புலம்பி பேசினாரு ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு செழியன் சொல்கிறாரு ஜெனி கிட்ட. அதுக்கு ஜெனி என்ன சொல்கிறாங்க, இருக்கத்தானே செய்யும் செழியா, எல்லாருமே இருந்த பெரிய வீடு, தாத்தா இருக்கும் பொழுது நீ, நான், எழில், இனியா அவ்வளவு பெரிய குடும்பமாக இருந்தோம். எல்லாருமே சந்தோஷமாக சிரித்து அங்கே ரொம்பவுமே நிறைய மொமெண்ட்ஸ் இருக்குது, சந்தோஷமான மொமெண்ட்ஸு. அதனால் கண்டிப்பாக பாட்டிக்கு இருக்கதானே செய்யும், நம்ம எல்லாருமே இப்போ இல்லாதது அதில் சந்தேகமே இல்லை செழியா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. உடனே செழியன் சொல்கிறாரு, என்ன ஜெனி, அதனால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேப்பியா அப்படிங்கிற மாதிரி தயங்கி தயங்கி சொல்கிறாரு ஜெனி கிட்ட செழியன். அப்போ ஜெனி கேட்குறாங்க, என்ன செழியன், பரவாயில்ல சொல்லு, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சிரிச்சுக்கிட்டே. அப்போ செழியன் சொல்கிறாரு, டேடி இங்கிருந்து நம்மளை அங்கே வர சொன்னார், பாட்டி கூட அங்கே தான் நம்மளை வர சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொன்ன உடனே ஜெனிக்கு ஒரே ஷாக் ஆயிடுது. நான் வரல செழியன், நீ வேணும்னா போய்க்க, ஏன்னா அங்கே உன் டேடியும் உன் பாட்டியும் பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே எனக்கு பிடிக்கல. எப்போ உன் டேடி அந்த வீட்டு விட்டு கிளம்பி போகிறாரோ அப்போ தான் நான் என் பசங்க குழந்தைங்க எல்லாருமே அங்கே வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. உடனே செழியன் சொல்கிறாரு, என்ன ஜெனி, என்ன இப்படி பேசினா என்ன அர்த்தம், அப்பா இப்படி ஒரு சூழ்நிலையில் எங்கே போவார், அங்கே நம்ம வீட்டில் தானே அவர் இருக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே ஜெனி சொல்கிறாங்க, என்ன செழியன், என்ன அவரால் வெளியில் போய் வாழவே முடியாதா, இத்தனை நாளாக என்ன பாக்யா ஆண்டி வீட்டில் இருந்து பாக்யா ஆண்டி தான் எல்லாருமே பார்த்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஜெனி. உடனே சொல்கிறாரு செழியன், அது எப்படி ஜெனி, என்ன இருந்தாலும் டேடிக்குன்னு இப்போதைக்கு யாருமே இல்லை, இருந்த ராதிகா ஆண்டியும் டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க, இப்போ பாட்டி தானே அவங்க அம்மா, அவங்களால எப்படி அப்பாவை விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு செழியன். உடனே சொல்கிறாங்க ஜெனி, செழியன் உனக்கு வேணும்னா சொல்லு, உனக்கு உங்கள் டேடி சொல்கிறது தான் முக்கியம், உங்கள் டேடி கூட தான் இருக்கணும்னு விருப்பமாக இருந்தால் சொல்லு, நீ வேணும்னா போயிரு, என்னாலெல்லாம் உங்கள் டேடி இருக்கிற வரைக்கும் அங்கே வந்து இருக்கவே முடியாது. சொல்லப்போனால் நான் இங்கே என் வீட்டில் இருக்கிறத விட அங்கே உங்கள் வீட்டில் தான் நான் சந்தோஷமாக இருந்தேன் ஒரு காலத்தில்.
எப்போ உங்கள் பாட்டி நீ இனியா 3 பேரும் சேர்ந்து உன் டேடியை நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தீங்களோ அன்னைக்கே அந்த வீட்டோட சந்தோஷம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிருச்சு. இப்போ கூட பாக்யா ஆண்டி எல்லாத்தையுமே சகிச்சுட்டு விருப்பம் இல்லாமல் தான் உங்கள் டேடியை உள்ளே வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் உங்கள் பாட்டி மேலே வச்சிருக்கிற மரியாதைக்காகவும் அன்புக்காக தான் பாக்யா ஆண்டி அப்படி நடந்துட்டுருக்காங்க அப்படின்னு ஜெனி திட்டுறாங்க செழியனை. உடனே செழியனுக்கு கோபம் வந்து சொல்கிறாரு, ஜெனி இந்த விஷயத்தில் நீ நான் சொல்கிறத கேட்கலன்னா அதுக்கப்புறம் நிறையா பெரிய பெரிய பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டியது வரும். ஏன்னா நான் தானே புருஷன், நீ என் வீட்டில் தானே வந்து வாழணும், நான் சொல்கிறத தானே நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியும் செழியனும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்துடுறாரு ஜெனியோட அப்பா ஜோசப். அப்போ ஜெனி கிட்ட சொல்கிறாரு ஜோசப், என்னம்மா என்ன பிரச்சனை? கோபி நேற்று ஃபோன் பண்ணி இருந்தாரு, ஏதோ அங்கே கொஞ்ச நாள் போய் மாப்பிள்ளை நீ பசங்கன்னு இருந்தீங்கன்னா அவரோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு ஜோசப். உடனே செழியனும் சொல்கிறாரு, ஆமாம் அங்கிள், அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்ச நாள் எங்கள் வீட்டில் போய் இருந்துட்டு வரலான்னு, ஆனால் ஜெனி தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு செழியன். உடனே ஜோசப் சொல்கிறாரு, ஏம்மா ஜெனி ஏன் போய் அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு தான் வாங்களே, இங்கே வேணா இப்போ எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஹெல்த்தெல்லாம் சரியாகிட்டே வருது, நான் பார்த்துக்கிற பிஸ்னஸை என்ன பண்ணுறது, ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்தால் எல்லா சூழ்நிலைகளையும் கொஞ்சம் அனுசரித்து தானே பண்ண முடியும் பிஸ்னஸும், அதனால் நான் எப்படியோ கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் மாப்பிள்ளை ஜெனி அழைச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு ஜோசப். உடனே செழியன் சொல்கிறாரு, ஜெனி இப்போவே கிளம்பு போகலாம், அப்பா தான் உங்கள் அப்பா தான் ஓகே சொல்லிட்டாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ஜெனி திருப்பி திட்டுறாங்க அவங்க அப்பாவை, என்ன டாடி பேசுகிறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது யோசிச்சு பேசணுங்கிறது தெரியுதா? அங்கே பாக்யா ஆண்டியோட நிலைமையை நினச்சி பார்த்தீங்களா? நான் மெயினாக இங்கே இருக்கிறதுக்கு காரணமே உங்களோட ஹெல்த் இஷ்யூ செகண்ட் ரீசன் தான். முதல் ரீசன் என்னன்னா அங்கே ஈஸ்வரி பாட்டி அங்கிளை கொண்டுட்டு வந்து வச்சுட்டு ரொம்பவுமே பாக்யா ஆண்டியை சங்கடப்படுத்துகிறாங்க. எல்லாத்தையுமே சகிக்கிற பாக்யா ஆண்டி இதையும் சகிச்சுட்டு ரொம்பவுமே கஷ்டத்தில் தான் இருக்காங்க, எப்போ அவர் வெளியில் போவாருன்னு. அது மட்டும் இல்லாமல் டேடி நான் உங்களை ஒரே ஒரு கொஷின் கேட்குறேன், நீங்கள் அதை ஒத்துக்குவீங்களா? எப்படி டேடி செழியன் வந்துட்டு என்னை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு மறுபடி வேறு யாராவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நான் வாழ்ந்தேன்னா உங்களுக்கு ஒத்துக்குமா? அவங்க கூட வாழும் பொழுது உங்கள் மனசு அப்படித்தானே பாக்யா ஆண்டிக்கு இருந்திருக்கும். அதை பற்றி ஈஸ்வரி பாட்டி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தன்னோட மகன்தான் பெருசு, மகனோட சந்தோஷம்தான் பெருசுன்னு அவங்கள அங்கிளை அங்கேயே வீட்டுக்குள்ளேயே இப்போ வரைக்கும் வச்சிட்ருக்காங்க, வெளியில் அனுப்பாமல். எப்போ அந்த அங்கிள் வெளியில் போகிறாரோ அப்போ தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே போவேன், இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. உடனே ஜோசப் சொல்கிறாரு செழியன் கிட்ட, மாப்பிள்ள ஜெனி சொல்கிறதும் சரிதானே, ஏன்னா உங்கள் அம்மா சைடு இருந்தும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டோட்டலாக உங்கள் பாட்டி உங்கள் அப்பான்னு அவங்க சைடே நீங்கள் யோசிச்சு யோசிச்சு நீங்களும் ஒரு தப்பான முடிவுக்கு தான் வந்து நிற்கிறீங்க மாப்பிள்ள. அதனால தான் சொல்கிறேன், பேசாமல் நீங்கள் இங்கேயே இருங்க, அப்போ எப்போ உங்கள் அப்பா கோபி அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறாரோ அதுக்கப்புறம் தான் என் பொண்ணு ஜெனி அங்கே வருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே ஜோசப்க்கு திரும்பவும் ஃபோன் பண்ணுறாரு கோபி. அப்போ கோபி சொல்கிறாரு, ஜோசப் என் பையன் செழியனையும் என் மருமக பொண்ணு ஜெனியையும் என் வீட்டுக்கு கூடிய சீக்கிரமே அனுப்பிச்சி வச்சிருப்பா. ஏன்னா எங்கள் அம்மா வயசான காலத்தில் ரொம்பவுமே வருத்தப்படுறாங்க, பசங்க யாருமே இங்கே இல்லைன்னு அப்படின்னு சொன்ன உடனே ஜெனி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் நேரில் போய் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய எல்லாத்தையுமே இங்கேயே விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டிலேயே விட்டுட்டு ஜெனி அங்கே டைரெக்டாக பாக்யா வீட்டுக்கு போகிறாங்க. போகிற ஜெனியை பார்த்துட்டு ஈஸ்வரி சந்தோஷமா, வா ஜெனி வா, எப்படியோ கோபி சொன்ன மாதிரி எல்லாரும் திரும்பவும் இங்கே வந்துட்டீங்கல்ல, எங்கே குழந்தைங்கள காணோம் அப்படின்னு பின்னாடி பார்க்குறாங்க. உடனே செழியன் வந்து நிற்கிறாரு. உடனே ஈஸ்வரி செழியன் கிட்ட போய், டேய் செழியா எங்கடா என் பேர பசங்க அப்படின்னு கேட்ட உடனே ஜெனி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம், குழந்தைங்களை இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்காக ஐடியாவே இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் கிச்சனில் இருந்து பாக்யா வெளியில் வந்துட்டு, ஜெனி வாமா செழியா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. உடனே ஜெனியும், ஆண்டி வரேன் ஆண்டி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாக்யாவும், நான் நல்லா இருக்கிறேன் ஜெனி, ஆமாம் எங்கே குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையுமே எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஜெனி சொல்கிறாங்க, இல்லை ஆண்டி நான் இப்போ முக்கியமாக ஒரு பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு போகணும்னு வந்திருக்கேன், அதுக்காகத்தான் அவசரமாக குழந்தைங்கள அங்கே அம்மா கிட்டேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெனி. உடனே பாக்யா ஒன்றும் புரியாதவங்களா, என்ன ஜெனி என்ன பஞ்சாயத்து அப்படின்னு சொன்ன உடனே கோபியை பார்த்துட்டு கேட்குறாங்க ஜெனி, அங்கிள் உங்களுக்கு நேற்று எதுக்கு செழியன் கிட்ட என்ன இங்கே வர சொல்லி தேவையில்லாமல் உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, எங்களோட லைஃப்பை பார்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி ஷாக் ஆகி, ஏய் ஜெனி என்ன நீயும் உன் மாமியார் பாக்யா மாதிரியே கோபியை எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வளர்ந்துட்டியா அப்படின்னு கேட்ட உடனே ஜெனி சொல்கிறாங்க, பாட்டி கொஞ்சம் நீங்கள் வாயை மூடுறீங்களா, உங்கள் பையன் அநாகரிகமாக எங்களோட லைஃப்பில் எதுக்கு நுழைச்சு எங்கள் புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில சண்டை பண்ணி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு கேட்குறாங்க ஜெனி.
மூக்க
உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் என்ன என்ன ஜெனி இங்கே எல்லாருமே வாங்க ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழலான்னு அவன் செழியனை பார்த்துட்டு தனியாக பேசுனது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டை மூட்டி விடுறதா அர்த்தமா அப்படின்னு சொன்ன உடனே பாக்யாவுக்கு அப்பதான் புரிய வருது. டேய் செழியா எப்போ பார்த்தாரு உங்கள் டேடி உன்னை அப்படின்னு சொன்ன உடனே, நேற்று ஒரு ரெஸ்டாரண்ட்டில் காஃபி குடிச்சிட்டே பேசினாருமா, அவர் மனசுக்குள்ளே நாங்கள் எல்லாரும் இல்லாதது ரொம்பவுமே அவருக்கு வருத்தம், அதனால தான் நான் ஜெனியை இங்கே திரும்பி வான்னு சொல்லி அழைச்சேன், அவள் வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தா, அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அப்பா கம்பல் பண்ணியும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அதுக்கப்புறம் நேர்லேயே இங்கே வந்து பார்த்து அதுக்கான ரீசன் என்னங்கிறத சொல்லிட்டு போயிடலான்னு வந்திருக்கா, அதனால தான் நானும் கூடவே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு செழியன். உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆண்டி உங்களால் வேணும்னா எல்லாத்தையுமே சகிச்சுட்டு இருக்க முடியும், இந்த மாதிரி ஒரு துரோகியோட முகத்தில் டெய்லி டெய்லியும் முழிக்கிறதுக்கு என்னால் முடியாதுப்பா, என் பசங்க இவரை பார்த்து வளர்ந்தா அவங்களும் ஒரு நல்ல பழக்க வழக்கம் இல்லாமல் இந்த மாதிரி தான் பெருசானா ஒரு கெட்ட புத்தியோட வளர்ந்துருவாங்க, அதனால் இந்த துரோகி இருக்கிற இந்த வீட்டில் என்னால் என் பசங்களை கூட்டிகிட்டு வந்து வளர்த்தவே முடியாது அப்படின்னு கழுவி கழுவி ஊத்துறாங்க கோபியை. உடனே கோபி ஷாக் ஆகி நிற்கிறாரு. என்னம்மா ஜெனி ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு கோபி பாவமாக கேட்குறாரு. உடனே ஜெனி சொல்கிறாங்க, டேய் நீ நடிக்காதடா, மரியாதையெல்லாம் இனிமேல் எங்ககிட்ட எதிர்பார்க்கறது ரொம்ப பெரிய தப்பு, ஏன்னா எப்போ நீ ராதிகா ஆண்டிக்கு டிவோர்ஸ் வாங்குற அளவுக்கு நீயும் உன் அம்மாவும் சேர்ந்து டார்ச்சர் பண்ணி அவங்கள துரத்தி விட்டீங்களோ அப்போவே நீ எப்படியோ உன்னோட ஒரு சுயநலத்துக்காக யாரை வேணும்னாலும் தூக்கி பந்தாடுவேங்கிறத புரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க கோபியை.
உனக்கான
உடனே பாட்டி ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் செழியா, உன் பொண்டாட்டியை வாயை அடக்கி வைக்க சொல்லு, இல்லைன்னா அப்புறம் ஓங்கி அரைகிறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஜெனி சொல்கிறாங்க, என்ன பாட்டி, என்ன அடிச்சிருவீங்களா, அடிச்சுதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர்றாங்க. உடனே கோபி, ப்ளீஸ்மா ப்ளீஸ், அவங்கள போய் கேட்டது என்னோட தப்பு தான். செழியன் அவன் குடும்பத்தோட சந்தோஷமாக அவன் மாமனார் வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கான். நம்மளோட சுயநலத்துக்காக திரும்பவும் அவங்கள இங்கே வர சொன்னது ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கிட்ட சொல்கிறாரு. உடனே ஜெனி சொல்கிறாங்க, நீ என்ன எல்லா தப்புமே பண்ணி முடிச்சுட்டு தப்பு தான் தப்பு தான் சொல்லி மன்னிப்பு கேட்கறது தான் உன்னோட பழக்கமாக போச்சா? சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமே இல்லை, உயிரோட வாழ்கிறதுக்கே ஒரு லாயக்கு இல்லாத ஜென்மம். ஆனால் பாவம் பாக்யா ஆண்டி எப்படி தான் உன்னை உள்ளே வச்சு சகிச்சு டெய்லி டெய்லியும் உன் முகத்தில் முழிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியலன்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட சுயநலத்துக்காக இன்னும் என்னென்ன கேடு கெட்ட வேலைங்கள்லாம் செய்வீங்க. என் பசங்களை அப்படியே நான் கூடவே வச்சு அப்படியே பார்த்துட்ருக்கணும்னு ஆசைப்பட்டது கிடையாது என்றைக்குமே. அவங்க தனியாக சொந்த காலில் அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிற அளவுக்கு நான் வளர்த்தி விட்டுட்டேன். இனிமேல் அவங்க வாழ்க்கையை அவங்களுக்கு பார்த்துக்க தெரியும். திரும்பவும் இழுத்து பிடிச்சு இங்கேயே நான் வச்சிருக்கணுங்கிறது கிடையாது. அதை பற்றி முடிவெடுக்க வேண்டிய நானே பேசாமல் இருக்கேன், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க கோபியை பார்த்துட்டும் ஈஸ்வரியை பார்த்துட்டும். உடனே ஈஸ்வரி தலை குமிச்சு நிற்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, சீ, ரெண்டு பேரும் இன்னும் வீட்டில் வச்சுருந்தா என்னென்ன வேலை செய்வீங்கிறத என்னால் யூகிக்க முடியுது, இப்போவே வெளியில் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு மாடிக்கு போய் அங்கே கோபியோட பைகளையும் ஈஸ்வரியோட பைகளையும் எடுத்துகிட்டு வந்து வெளியில் தூக்கி வீசிட்டு சொல்கிறாங்க பாக்யா, ச்சே, இன்னமும் உங்களை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன்னா செழியன் குடும்பம் எழில் குடும்பம்னு எல்லா குடும்பத்தையும் பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்வீங்களோ செய்வீங்க அம்மாவும் பிள்ளையும், முதல்ல வெளியில் போங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பைகளை தூக்கி வெளியில் வீசுகிறாங்க பாக்யா.